வணக்கம்டா மாப்ள... தேனியிலிருந்து TTVக்கு ஆதரவாக வைக்கப்பட்ட மீசை பந்தயம் வேற லெவல் வீடியோ. ஒட்டுமொத்த நாடும் ஏப்ரல் 19க்காக காத்திருக்கிறதோ இல்லையோ, ஜூன் 4ஆம் தேதிக்காக மிகவும் ஆவலோடு காத்திருக்கிறது. ஏனென்றால் மத்தியில் 2014 முதல் 2024 வரை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக தனது ஆட்சியை நிலைநாட்டி வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலான பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் தனது பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ளுமா அல்லது நழுவ விடுமா என்பதுதான் தற்போது பார்க்கப்படுகின்ற முக்கிய எதிர்பார்ப்பாகவும் கேள்வியாகவும் பேசப்படுகிறது. ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சி என்பதும் அபரிவிதமானதாக உள்ளது. உலக தலைவர்கள் பலர் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி சிறப்பாக உள்ளது என்றும், 21ஆம் நூற்றாண்டு இந்தியாவிற்கான நூற்றாண்டு, இந்தியாவின் வளர்ச்சியை கண்டு வரும் நூற்றாண்டு என்று புகழாரம் சூட்டி வருகின்றனர். அதற்கு ஏற்றாற்போல் பிரதமர் நரேந்திர மோடி பல அதிசயங்களை நம் நாட்டில் செய்து வருகிறார். அதனால் மீண்டும் பிரதமராக அவரே ஆட்சி புரிவார் என்று பல பத்திரிகைகளின் கருத்து கணிப்புகளின் முடிவுகளும் கடந்த சில மாதங்களுக்கு வெளியாக இருந்தது. முன்னதாக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியை பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்தியா என்ற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கியது. அந்த கூட்டணியின் முக்கிய குறிக்கோளே மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கக்கூடாது என்பது மட்டுமே. இதற்கான தீவிர நடவடிக்கைகளில் அக்கூட்டணி ஈடுபட்டு வந்த நிலையில் வடமாநிலங்களில் நடைபெற்ற 4 மாநிலங்களின் தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு சாதகமாக அமைய இந்தியா கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இதற்கு பிறகு இருந்தே இந்தியா கூட்டணி நிர்வாகிகளிடையே சச்சரவுகள், தகராறுகள் மற்றும் சண்டைகள் நிகழ்ந்து வருவதாக செய்திகள் அவ்வப்போது வெளியாகி கொண்டிருந்தது. அதே சமயத்தில் திமுகவின் முக்கிய பொறுப்பில் உள்ள அமைச்சர்கள் ஒட்டுமொத்த வட இந்தியர்களையும் விமர்சிக்கும் வகையில் பேசியிருந்ததும் காங்கிரஸ் தரப்பை அதிருப்தியில் ஆழ்த்தியது. இதற்கிடையில் தமிழகத்தில் பாஜக தனது செல்வாக்கை உயர்த்தியதோடு லோக்சபா தேர்தலுக்கும் தயாராகி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி நினைத்து பார்க்க முடியாத வகையிலான விரிசலை சந்தித்து தற்போது நிலை தடுமாறி உள்ளது. அதோடு நாடு முழுவதும் நடைபெற இருந்தால் லோக்சபா தேர்தலுக்கான அறிவிப்புகளும் வெளியானது. மேலும் கடந்த தேர்தல்களை விட பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் தமிழகத்தில் தன் தலைமையிலான கூட்டணியை அமைக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதற்கேற்றாற்போல் தமிழகத்தின் முக்கிய மற்றும் பல பகுதிகளில் இருந்த பல கட்சிகள் பாஜகவிடம் சேர தற்போது பாஜக ஒரு வலுவான கட்சியாக தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சார வேலைகளை சூடு பறக்க செய்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் பாஜகவின் கூட்டணி கட்சிகளும் பாஜகவின் வெற்றிக்கு தனது பங்களிப்பை சிறப்பாக ஆற்றி வருகிறது. அந்த வகையில் அமமுக கட்சியின் நிறுவனரான TTV Dinakaran தேனியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் பாஜகவின் கூட்டணி கட்சியான அமமுகவிற்கு ஆதரவான வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது அவரது ஆதரவாளர்கள் ஒன்று சேர்ந்து TTV தினகரனின் சின்னமான குக்கர் சின்னத்தை காண்பித்து தேனி மக்களே குக்கர் சின்னத்திற்கு வாக்களிச்சிடுங்க, நம்ம TTV Dinakaran அண்ணே என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். குக்கரை தேனி மாவட்டத்தில் ஜெயிக்க வைக்கவில்லை என்றால் ஒரு மாசத்துக்கு மீசையை எடுக்கிறேன் என்று கூறியிருக்கிறேன். TTV Dinakaran அண்ணனுக்கு ஆதரவாக உரிமையாக பேச வேண்டும் என்றால் நான் தான் பேச வேண்டும். ஏனென்றால் எனக்கும் செய்திருக்கிறார், நம் அனைவருக்குமே பல உதவிகளை செய்திருக்கிறார், ஏழை மக்களுக்கு செஞ்சிருக்காரு. அதையெல்லாம் யோசிச்சு குக்கருக்கு வாக்களியுங்கள் என்று TTV தினகரனுக்கு ஆதரவாக ஓட்டு சேகரித்து அது பாஜகவையும் வெற்றி பெற வைக்கும் வகையில் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?